வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar இல் மழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே போல் ராஜபாளையம் நம்முடைய சைட்டு கட்டிடங்கள் எங்கெங்கே இருக்குது எல்லா பக்கமும் மழை தான் பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இப்போதைக்கு வேலையை நிறுத்தி வச்சுருக்கிறோம். இந்த மழை நேரத்தில் எந்த ஒரு வேலையுமே பார்க்க முடியாது. பொதுவாக வந்து கட்டிட வேலைகள் எல்லாமே ஸ்டாப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து பெயிண்ட்ரு பெயிண்டராக இருந்தாலும் சரி, டைல்ஸ் ஓட்டுறவங்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையுமே ஏன்னா நனைஞ்சிக்கிட்டே போய் பார்க்க முடியாது. சைட்டுக்கு போகணும், இடத்துக்கு போகணும், திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கும். அதனால் மழை நேரத்தில் கட்டுமான வேலை அனைத்தும் பாதிப்பு தான். இதில் வந்து கொத்தனாரெல்லாம் அந்த நேரங்களில் வந்து உள் வேலை இருந்தால் மட்டும்தான் பார்க்க முடியும், வெளி வேலைகள் எதுவும் பார்க்க முடியாது. வீட்டில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். என்ன செய்ய, வேறு வழி இல்லை. அதனால் இப்படிப்பட்ட நேரங்களில் வந்து மிகவும் கவனமாக சிக்கனமாக இருந்து இந்த நாட்களை நீங்கள் சரி செய்து கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா யாரும் வந்து மேக்சிமம் கொத்தனாராக இருக்கட்டும், நிமிந்தாளாக இருக்கட்டும், யார் வந்து வாங்கி வந்து அதை வந்து சேமித்து வைக்கிறவங்க அதிகமாக கிடையாது. வாங்க அன்னன்னைக்கு காலி பண்ணுறது அல்லது வாரந்தோறும் காலி பண்ணுறது தான் ஓடிக்கிட்டு இருக்குது எல்லாருமே. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா தினமும் வந்து டெய்லி வாங்குகிற சம்பளத்தை அன்னன்னைக்கே காலி பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அவங்களே ஒரு ஒரு எண்ணூறுரூவா வாங்கினாங்கன்னா ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா அவங்களே காலி பண்ணிடுவாங்க. மீதி இருக்கிற ரூபாயை வீட்டுக்கு கொடுப்பாங்க, அடுத்து லோன் கட்டுவாங்க. அப்படி டெய்லி காலியாயிரும். திரும்ப மறுநாள் வேலை இருந்தால் தான் அந்த நாளுக்குரிய அவங்களுடைய தேவைகள் சந்திக்கப்படும். அப்படி இல்லைன்னா அவங்க திரும்ப யார்ட்டையா கடை வாங்குற மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் இருக்கிறாங்க பெரும்பாலான கொத்தனார் வேலை பார்க்குறோம், பெரும்பாலான பேர் இப்படி தான் இருக்கிறாங்க. அதனால் இப்படிப்பட்ட நேரங்கள்லாம் வந்து மழை நேரங்களில் வந்து நம்ம யார்கிட்டையும் வாங்க முடியாது, கொடுக்குறதுக்கும் வேலையும் இருக்காது. அதனால் பார்த்து கவனமாக இந்த நாட்களை நீங்கள் சிக்கனமாக சுருக்கமாக எதையெல்லாம் செய்யணுமோ செய்யுங்க, தவிர்க்க வேண்டியதெல்லாம் தவிர்த்து ஒரு சில நாட்கள் நீங்கள் பொறுத்துக்கொள்ளும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். Okay, bye.